Agananuru padal. முல்லை தலைப்பு கிடைக்கவில்லை. திணை முல்லை. துறை பாசறை முற்றிய தலைமகன் தேர்ப்பாகற்குச் சொல்லியது. பாடியவர் இடைக்காடனார். பாடப்பட்டவர் தலைமகன் தேர்ப்பாகன். மா கடல் முகந்து மாதிரத்து இருளி மலர் தலை உலகம் புதைய வன் ஏர்பு பழங்கண் கொண்ட கொழும் பல்கொன்மு புகழ்ந்த போல பல உடன் மின்னி தாழ்ந்த போல நனி அணி வந்து சோர்ந்த போலச் சொரிவன பயிற்றி இடியும் முழக்கும் இன்றி பாணர் வடி உறு நல் யாழ் நரம்பு இசைத்தன்ன. இன் குரல் அழி துளி தலை நல் பல பெயல் பெய்து கழிந்த பூ நாறு வைகறை செறி மணல் நிவந்த கடற் தோன்று இயவில் குறு மோட்டு மூதாய் குறுகுறு ஓடி மணி மண்டு பவளம் போல காய அணி மிகு செம்மல் ஒளிப்ப மறைய கார் கவின் கொண்ட காமர் காலை செல்க தேரே நல் வளம் பெறுந பெருந் தோள் நுணுகிய நுசுப்பின் திருந்து விடை அரிவை விருந்து எதிர்கொளவே. கருமையான கடல் நீரைக் குடித்து மேகங்கள் திசையெங்கும் இருளைப் பரப்பின. பூக்கள் நிறைந்த பூமி மூழ்கும் அளவுக்கு மேகங்கள் வலமாக சூழ்ந்தன. பழைய தோற்றத்துடன் நெருக்கமான பல மேகங்கள் பிளந்தது போல மின்னின. தாழ்ந்து வந்தது போல நெருங்கி பின்பு சோர்வடைந்து சொரிவது போல மாறி மாறிப் பெய்தன. இடியோ முழக்கமோ இல்லாமல் பாணர்கள் யாழில் வாசிக்கும் நரம்பின் இனிய ஓசை போல மெல்லிய தூறல் விழுந்தது. நல்ல பல மழை பெய்து முடிந்த பூக்களின் வாசனை கமழும் வைகறைப் பொழுதில் நெருக்கமான மணல் மேடுகள் உயர்ந்து காணப்படும் உப்பங்கழியில் சிறிய கொம்புகளையுடைய மூதாடுகள் பெண் மான்கள் வேகமாக ஓடின. நீலமணி மற்றும் பவளம் போல காயா மலர்கள் அழகாக செழித்து ஒளி வீசின. கார் காலத்தின் அழகு நிறைந்த இனிமையான காலை வேளையில் உன் தேர் நல்ல வெற்றியைப் பெறட்டும். பெரிய தோள்களையும் மெல்லிய இடையையும் அழகான அணிகலன்களையும் அணிந்த உன் மனைவி விருந்தினரை வரவேற்கக் காத்திருப்பாள். மாலை நேரத்தில் கடல் நீரை முகந்து உலகம் இருளில் மூழ்கும்படி கார்மேகங்கள் திரண்டன. அவை மின்னலுடன் இடியின்றி யாழ் நரம்பு இசை போல மெல்லிய தூறலாகப் பொழிந்தன. பூக்கள் மணம் கமழும் வைகறையில் மணல் திட்டில் காயா மலர்கள் பவளம் போல் ஒளிர்ந்தன. அழகிய காலை வேளையில் சிறந்த அணிகலன்கள் அணிந்த மெல்லிய இடையுடைய தலைவி விருந்தினரை வரவேற்க காத்திருக்கிறாள். தேரை செலுத்துபவனே, நல்ல பலன் பெறுவாய், செல்க.